விருப்பத்தோடு யார் எம்மொழி வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளட்டும். ஆனால் ஒரு மொழியை சிதைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்னொரு மொழியை கட்டாயமாக திணிப்பேன் என்று சொல்லி நீ ஒரு சட்டத்தை உருவாக்குவாயானால் அந்த சட்டத்தையே எரிப்பதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம் என்று சொல்லி கட்டாய இந்தி திணிப்பை எதிர்த்து பேரறிஞர் அண்ணா அவர்கள் அறைகூவல் விட்டார் என்பதற்காக வேண்டி சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டார். அது எப்படிப்பட்ட சிறைச்சாலை? பழங்காலங்களிலேயே சொல்வார்களே பாதாள சிறைச்சாலை என்று சொல்லி, அதுபோன்று இருட்டு சிறையிலேயே தனிமையாக அடைக்கப்பட்டார். காற்று புகாத சிறைச்சாலையாக இருந்தது, வெளிச்சம் வராத சிறைச்சாலையாக இருந்தது. ஆறு மாத காலம் சிறைச்சாலையிலே அடைக்கப்பட்டார். அதே நேரத்தில் கன்னம் வைத்தவர்களும் கொலை செய்தவர்களும் கொள்ளையடித்தவர்களும் கூட்டாக சாதாரண சிறையிலே அடைக்கப்பட்டார். என்னுடைய தாய்மொழியை சேர்ப்பதற்காக வேண்டி நீ தடம் பதிக்கிறாயா என்று கேட்டதற்காக வேண்டி தனிமை சிறையிலேயே அடைக்கப்பட்ட அந்த பேரறிஞர் அண்ணா நம்மளை பார்த்து சொல்லுகிறார், தமிழன் யாருக்கும் தலை தாழாமல், யாரையும் தாழ்த்தாமலும், யாருக்கும் எஜமானராக இல்லாமலும், யாருக்கும் அடிமையாக இல்லாமலும், எவரையும் சுரண்டாமலும், பிறர் நம்மளை சுரண்டாமலும் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்பதே என்னுடைய குறிக்கோள் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் நம்மளை பார்த்து சொல்லுகிறார்.